ஆதி, டேய் ஆதி, இவ்ளோ சத்தம் போட்டு கூப்பிட்டோம் ரெண்டு பேரால எந்திரிச்சு வர முடியல. நமக்குன்னு வந்து வச்சிருக்காளே, அவளை சொல்லணும். எங்க இருந்து தான் கூட்டிட்டு வந்தானோ. ச்சே, மணி 7 ஆயிருச்சா? இவ்ளோ நேரமா தூங்குவேன்? திவ்யா, சும்மாவே அத்தை கத்துவாங்க. இன்னைக்கு லேட்டா வேற எந்திரிச்சிட்டோம், நல்லா வாங்கி கட்டிக்க போறோம். இவரும் இன்னும் எந்திக்காம இருக்காரு. ஏங்க ஏங்க,
என் செல்லம் இல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. எனக்கு கண்ணை திறக்கவே முடியல.
எது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறீங்களா? இன்னும் இப்படியே படுத்துட்டே இருந்தா உங்க அம்மா கீழே பத்திரகாளியாவே மாறிடுவாங்க.
கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா தூங்குடி பொண்டாட்டி.
ஐயோ, இது சரிப்பட்டு வராது. இரு, மூஞ்சில கொண்டு வந்து தண்ணியை ஊத்தி விடுறேன். ஏன் சார், கண்ணை திறக்கவே முடியலன்னு சொன்னீங்க? தூங்குற மாதிரி நடிச்சிட்டு தானே படுத்திருந்தீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
டேய் ராஸ்கல், நடிக்காத. என் தூக்கம் கலையக்கூடாதுங்கிறதுக்காக தூங்குற மாதிரி நடிச்சு பக்கத்துலயே படுத்துட்டு இருந்திருக்கீங்க. எனக்கு தெரியாத உங்களை பத்தி.
நைட்டு ஃபுல்லா மேடம் வேலை பார்த்துருக்கீங்க, அதான் களைப்பா இருப்பீங்கன்னு தூங்கட்டும்னு விட்டேன்.
அதுக்கு நீங்க நைட்டு ஃபுல்லா எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம்ல.
உன்ன மாதிரி அழகான பொண்டாட்டியை பக்கத்துல வச்சுட்டு எப்படி ரெஸ்ட் கொடுக்க முடியும்?
ஆ, இப்படி சொல்லி சொல்லி டெய்லி லேட்டா தான் எந்திக்கிறோம். அத்தை இன்னைக்கும் பயங்கரமா திட்ட போறாங்க.
அதெல்லாம் அம்மாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வந்துருவோமா?
ஹலோ பாஸ், ஃபர்ஸ்ட் நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க குளிச்சா போதும்.
அதெல்லாம் முடியாது. சேர்ந்து தானே தூங்குறோம், சேர்ந்து தானே எந்திக்கிறோம், அப்ப சேர்ந்து தான் குளிக்கணும். வா.
யோ, இது என்ன லாஜிக்கு?
அதெல்லாம் அப்படிதாண்டி. இப்ப வர போறியா இல்லையா? வரல உன்னை அப்படியே அழைக்க தூக்கிட்டு போயிருவேன்.
சரி சரி வரேன்.
அந்த பயம் இருக்கணும். நீயா வந்தா செய்வோம், நானா தூக்கிட்டு போனா அசைவோம்.
ஐயோ, காலங்கத்தாலே ஆரம்பிச்சிடாத, வாயை மூடு. ஆதி.
ஆ, இதோ வரோமா, குளிச்சு ரெடி ஆயிட்டு கீழே வரோம்.
ஆ சரிப்பா. என்ன பொழப்பிதோ, ஒரு மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் அவ பாப்பான்னு நினைச்சா ஒரு காஃபி தண்ணி கூட போட்டு தர மாட்டேங்கிறா. இதே நான் பார்த்து வச்ச பொண்ணா இருந்தா இப்படி இருந்திருப்பாளா? எல்லாம் நம்ம தலைவிதி.
என்னம்மா காலையிலேயே பயங்கரமா புலம்பிட்டு இருக்கீங்க?
நீயாவது சீக்கிரமா எந்திரிச்சியே. சரி இந்தாடா காஃபி.
மா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காலையில ஒர்க் அவுட் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்கேன். எனக்கு காஃபிலாம் எதுவும் வேண்டாம், நான் போகும்போது சாப்பிட்டுக்கிறேன், அது போதும்.
சரிடா சரிடா, நான் எனக்காக தான் போட்டேன், இருந்தாலும் நீ குடிப்பியோ என்னமோன்னு எடுத்துட்டு வந்தேன்.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம், நீங்களே குடிங்க.
ஆ சரிப்பா. உங்க அண்ணனும் அண்ணியும் இன்னும் எந்திரிச்சு வர காணோம்.
ஆ, அவங்க ஒர்க் போயிட்டு வீட்டுக்கு வராங்க, டயர்டா இருக்கும்ல.
என்னத்த டயர்டோ, நாங்களாம் அந்த காலத்துல அத்தனை வேலையும் ஒரு ஆளா நின்று செய்வோம். ஆனா எங்களுக்கு இல்லாத டயர்டு இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வந்துருது. உங்க அன்னிக்காரிய வேலைக்கு போக வேணாம்னு சொன்னா கேக்குறாளா?
வீட்ல என்ன காசு பணத்துக்கா பஞ்சம்? வீட்ல இருக்க சொன்னா இருக்க மாட்டேங்கிறா. நீயாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் எடுத்து சொல்றா.
அண்ணி படிச்சவங்க, அவங்க வேலைக்கு போறதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க வேலைக்கு போறது வெறும் காசு பணத்துக்காக மட்டும் இல்ல, அது அவங்களோட கனவும் ஆசையும் கூட. அதுல எல்லாம் எந்த தடையும் போடாதீங்க.
ஏண்டா உண்மையாவே நான் உன்னை வயித்துல சுமந்தனானு எனக்கே சந்தேகமா இருக்குடா. எப்ப பார்த்தாலும் அன்னைக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இரு. அவனும் சரி நீயும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. பாக்குறேன் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு. காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்லு, பண்ணி வைக்கிறேன்.
எனக்கு 2 இட்லி தக்காளி தொக்கு வைங்க.
ஏங்க போலாமா?
ஏய், நாளுக்கு நாள் உன் அழகு கூடிட்டே போகுதுடி.
கூடும் கூடும். இப்படியே பேச ஸ்டார்ட் பண்ணி அடுத்து உங்க டாபிக் எங்க போகும்னு எனக்கு தெரியும்.
செல்லம், அதான் இன்னும் டைம் இருக்குல்ல, கொஞ்ச நேரம்.
கொன்றுவேன் உங்களை. காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு, இனி அடுத்து டின்னருக்கு தான்.
ஏண்டி, அது வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. குளிச்சுட்டு இவ்வளோ அழகா ரெடியாகி வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரம்.
சும்மா இருங்கங்க.
எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுல மனசு திருப்தியாவே இல்ல.
அதுக்கு
அதான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா திருப்தியோட கிளம்பிடுவேன். என்ன ஓகேவா?
கண்ணிரண்டில் நூறு.
ஏங்க நடு ஹாலு ஆதி வந்தா அசிங்கமா போயிரும். வயசு பையனை வீட்டில் வச்சுட்டு இதெல்லாம் வேண்டாம்.
அதாண்டி சொல்றேன், வா ரூமுக்கு போகலாம்.
ஓ, இவ்வளோ நேரமும் அங்க அதானே நடந்துச்சு, இப்பதான் கிளம்பி ரெடியாகி வந்திருக்கேன். மறுபடியுமா? உனக்கு திகட்டல?
பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் 3 வேளை சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது. ப்ளீஸ் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் மறுபடியும் வேணும்.
அதெல்லாம் முடியாது, அதான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டீங்கல்ல, இனி அடுத்து டின்னர் தான். என்ன கொடுமை இது, என் பையன் சாப்பாடு கேக்குறான், இவன் என்னடான்னா அடுத்து டின்னருங்கிறான். லஞ்சுக்கு என்ன பண்ணுவானா? டேய் ஆதி.
அம்மா வாங்கம்மா, எப்ப வந்தீங்க?
உன் பொண்டாட்டி பிரேக்ஃபாஸ்ட் தர மாட்டேன், இனி டின்னர் தானே சொன்னால, அப்பவே வந்துட்டேன்.
என்னது, அப்பவே வந்துட்டீங்களா?
ஏண்டா இதுக்குதான் தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். நான் பார்த்து வச்சிருந்த பொண்ணு கட்டியிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? பாரு, உனக்கு ரெண்டு வேளை தான் சோறு போடுவானாம். மதியம் அப்ப நீ எங்க போவ? நீ இரு தம்பி, உனக்கு அதுக்கு வேற ஏற்பாடு பண்றேன்.
வேற ஏற்பாடா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, இவளை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. ஒரு நேரம் சமைச்சு வச்சுட்டு மதியானம் உன்னை வெளியே சாப்பிட சொல்லுவா. அதான் வேலைக்காரியை வர வச்சிருக்கேன். நாளையில இருந்து மதியானத்துக்கு அவளே சமைச்சிருவா.
சாப்பாடா? நான் கூட வேற என்னமோ நினைச்சிட்டேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க, கொன்றுவேன். லஞ்சுக்கு உங்களுக்கு வேற இடம் கேக்குதோ? நல்ல வேலைங்க, நம்ம பேசுனது முழுசா கேட்கல. கேட்டிருந்தா அதுவும் நடந்திருக்கும். எப்படா என்னை இங்க இருந்து திறந்துட்டு வேற ஒரு பொண்ணு உங்க தலையில கட்டி வைக்கலான்னு உங்க அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா, நாளையில இருந்து 3 நேரமும் நல்லா சாப்பிடலாம். அத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே பண்ணிருப்பேன்ல. நீங்க தான் மதியானம் நீங்களே பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க, அதான் விட்டுட்டேன். என் ஒருத்திக்குங்கிறனால நானே பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இப்ப என் பையனும் பசிக்குதுன்னு உங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கானே. அத்தை, அவர் சொன்னது வேற, நீங்க புரிஞ்சுக்கிட்டது வேற. அவருக்கு பசிக்குதுன்னா நானே சாப்பாடு போட்டுக்கிறேன், நீங்க வேலையெல்லாம் வைக்க வேண்டாம். அதெல்லாம் ஒண்ணு வேணாமா மேடம், இப்பெல்லாம் காலையிலேயே நேரத்தோட எந்திக்கிறது இல்ல. பரவாயில்ல, ஒரு வேலைக்காரியை வச்சுக்கலாம்.
சரிம்மா, உங்க இஷ்டப்படியே ஒரு ஆள் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல. உங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, அதனால உங்க கவனிச்சுக்கிறதுக்கும் சேர்த்து ஒரு ஆளை நான் பாக்குறேன்.
ம் சரிடா, சீக்கிரம் பாரு. அம்மாடி, படிச்சுட்டோங்கிறதுக்காக பேக்க மாட்டிக்கிட்டு வெடுக்கு வெடுக்குன்னு ஆடிக்கிட்டு வேலைக்கு போனா மட்டும் பத்தாது, புருஷனையும் அப்பப்ப கவனிச்சுக்கணும். 3 வேளையும் சாப்பாடு போடலைன்னா புருஷன் மாருங்க ஹோட்டலுக்கு போயிருவானுங்க. அப்புறம் நாக்கு ருசி கண்டுருச்சுன்னா நீ நினைச்சாலும் வீட்டுக்கு வர மாட்டானுங்க, பாத்துக்கோ. ஏங்க உங்க அம்மா என்ன திட்டிட்டு போறாங்க, பல்லு காட்டுறீங்க?
3 வேளையும் மேடம் கவனிக்கலினா எங்க அம்மா சொன்ன மாதிரி ஒரு வேலைக்கு ஹோட்டல் போயிட வேண்டியதுதான். ஏய் சும்மா தான் சொன்னேன், முறைக்காத.
போய் பாருங்க, காலை உடைச்சு அடுப்புல போட்டுருவேன். ஆளை மூஞ்சி முகரையும் பாரு, ஹோட்டலுக்கு போவாராம்ல. என்கிட்ட இன்னொரு தடவை இப்படிலாம் பேசுனீங்க கொன்றுவேன்.
சரி சரி, கோச்சுக்காத செல்லம், சும்மா ஃபன் ஃபன்
ஃபன் பண்ற மூஞ்ச பாரு. சரி கிளம்பலாம் வாங்க.
அண்ணி, இன்னைக்கு காலேஜுக்கு 1 hour லேட்டா தான் வருவேன். ஏய், காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே ட்ரெஸ் பண்றேன். இது என்னடா ட்ரெஸ்? மேல 2 பாக்கெட், கீழே 2 பாக்கெட், பின்னாடி 2 பாக்கெட். ஆமா, இத்தனை பாக்கெட் எதுக்கு? என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பத்திலாம் நீ பேசாத. கோட் போட்ட கோட்டாண்டி மாதிரி இருக்க. கோட்டாண்டியா அப்படின்னா ஏண்டா, ஏதோ ரைமிங்ல பேசும்போது அதுக்கு மீனிங் இல்லாம தெரிஞ்சு வச்சுப்பாங்க. சும்மா ரைமிங்கா வருதேன்னு அடிச்சு விட்டேன். வர வர உன் பிஹேவியர் சுத்தமா சரியில்லை, பொறுக்கி மாதிரி இருக்கு. பொறுக்கி மாதிரி இல்ல தம்பி, பொறுக்கி தான். டேய் டேய் இரு இரு, 1 hour எங்க போறேன்னு சொல்லவே இல்ல. ப்ரோ, எனக்கு காலேஜ்ல ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி. வர பொண்ணுங்களெல்லாம் என் அழகுல மயங்கி விழ வைக்க வேண்டாம். அதுக்குதான் ஒரு ஐடியாவோட இந்த அர்ஜுன் பக்காவா கிளம்பி போயிட்டு இருக்கேன். விளங்குன மாதிரிதான். டேய், படிப்புல மட்டும் நம்பர் 1 இருந்தா பத்தாது, கொஞ்சமாவது ஒழுக்கத்துல இருக்கணும். உங்க அண்ணி தான் உங்க பிரின்சிபல், ஆனா உன்னால அவளுக்கு அங்க ரெஸ்பெக்டே இல்ல. அத பத்தி அண்ணியே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? சரி, இவன் இங்க நின்னுட்டு இருந்தா இப்படியே அட்வைஸ் கொடுத்துட்டு இருப்பா. நீ நான் கிளம்புறேன்.
ம் சரி அர்ஜுன், பார்த்து கேர்ஃபுல். ரேகிங்லாம் ஒரு அளவோடு இருக்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க. எல்லாம் நீ குடுக்குற செல்லம் தாண்டி ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருக்கான். நீ வந்ததுல இருந்து என் பேச்ச சுத்தமா கேக்குறதே இல்ல.
அட விடுங்கங்க, இந்த ரேகிங் இதெல்லாம் பசங்களுக்குள்ள சும்மா ஒரு ஜாலியா பண்றதுதான். அது ஒரு லிமிட் தாண்டி போனத பிரச்சனை. அர்ஜுன் ரொம்ப நல்ல பையன், பொண்ணுங்க கிட்ட லிமிட்டா தான் இருப்பான்.
எப்படியும் குழந்தை விட்டு கொடுக்க மாட்டியே. சரி வா கிளம்பலாம்.
இப்ப எதுக்கு உடனே முகத்தை சீரியஸா வச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சிரிங்க, அப்பதான் வருவேன்.
போதுமா?
இதுக்கு அதுவே பெட்டர்.
என்ன ஃபர்ஸ்ட் இயரா?
ஆ ஆமாண்ணே.
சீனியரை பார்த்தா குட் மார்னிங் சொல்லணும்னு தெரியாது? போடுறா எப்படி ஸ்கோர் பண்றான்னு. உன்னால முடியல, அவனால முடியுது, விட. ஆப்ல என்னைய அசிங்கப்படுத்துறேன், அடுத்த ஃபிகர் எனக்கு தான்.
அண்ணே, நீங்க சீனியர்னு எனக்கு தெரியாது.
எது அண்ணனா? அசிங்கப்பட்டான் ஆரஞ்சு மண்டையன்.
இங்க பாரு, என் அண்ணன்லாம் கூப்பிடக்கூடாது.
வேற எப்படி கூப்பிடுறது? வேணும்னா தம்பின்னு கூப்பிடவா?
இந்த தம்பி அண்ணன் இந்த முறைலாம் வச்சு கூப்பிடக்கூடாது. என்ன சீனியர்னே கூப்பிடு.
Okay senior bro.
டேய் ஆரஞ்சு மண்டையா, உன்ன அவளை கலாய்க்க சொன்னா அவ உன்ன கலாய்ச்சிக்கிட்டு இருக்கா. ஏய் என்ன திமிரா, அவன் தான் அண்ணனை கூப்பிட வேணாங்கிறான்ல, தம்பி அண்ணன் நக்கல் பண்றேன்.
இல்ல ப்ரோ, எங்க அப்பா தான் சொல்லியிருக்காரு, காலேஜுக்கு போகும்போது பசங்கெல்லாம் அப்படி இப்படி கிண்டல் பண்ணதான் செய்வாங்க, அண்ணன்னு கூப்பிட்டுட்டா அவங்களா ஒதுங்கிருவாங்கன்னு.
ஓ, காலேஜுக்கு முத நாள் வரும்போதே அப்ப நல்ல ஐடியா கொடுத்து தான் அனுப்பியிருக்காரு. அதுக்காகலாம் எங்களை அண்ணன் தம்பி எல்லாம் கூப்பிடக்கூடாது.
வேற எப்படி கூப்பிடுறது ப்ரோ?
மாமான்னு கூப்பிடு.
எது மாமாவா?
ஆமா.
இல்ல இல்ல, என்னாலலாம் மாமான்லாம் கூப்பிட முடியாது.
ஓ, கூப்பிட முடியாது?
இல்ல ப்ரோ, அப்படிலாம் என்னால கூப்பிட முடியாது, சாரி.
ஓ அப்படியா, சரி நீ மாமான்லாம் கூப்பிட வேண்டாம், குட் மார்னிங் சொல்லு.
Good morning senior.
ஒரு தடவை சொன்னாலும் பத்தாது, குட் மார்னிங் சீனியர்னு நோட்ல 100 தடவை எழுதிட்டு வா போ.
100 தடவையா?
ஒண்ணு மாமான்னு கூப்பிடு, இல்லைன்னா 100 தடவை குட் மார்னிங் சீனியர்னு எழுதிட்டு வா. உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், எப்படி வசதி?
100 தடவை எப்படி குட் மார்னிங் எழுதுறது? பொறுக்கி பசங்க, பேசாம மாமான்னு கூப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
என்னம்மா மாமான்னு கூப்பிட போறியா இல்ல பனிஷ்மெண்ட் வாங்க போறியா?
100 தடவை எழுதுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சீனியர். பனிஷ்மெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
சரி ஓகே, குட் மார்னிங் மாமா.
டேய் மச்சான், மாமா சொல்லிட்டாடா. அப்படி வா வழிக்கு. சரி போ. இனி எப்பெல்லாம் இந்த காலேஜ்ல என்ன நீ பாக்குறியோ அப்பெல்லாம் குட் மார்னிங் அர்ஜுன் மாமான்னு சொல்லிட்டு போற.
ஆ, அதெல்லாம் முடியாது.
முடியாது?
பார்க்கும் போதெல்லாம் நான் உங்களை மாமான்னு கூப்பிட்டா இந்த காலேஜில் உள்ளவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
இந்த அர்ஜுனை மீறி இந்த காலேஜ்ல யாரும் எதுவும் பேசிட முடியாது. அப்படி யாராவது பேசினா என்கிட்ட வந்து சொல்லு.
ம் சரி.
ஆ, கேக்கல.
சரிங்க மாமா.
போலாம்.
ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா?
இன்னைக்கு ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி இருக்கு, ஆடிட்டோரியம் போ. நேரா போய் லெஃப்ட்ல திரும்பினா ஆடிட்டோரியம் வரும். ஏண்டா எப்படிடா நாங்க பேசினா மதிக்க மாட்டேங்கிறாளுக, ஆனா நீ பேசினா மட்டும் இப்படி பயந்து நடுக்கிறாளுக? அதுக்கெல்லாம் ஒரு முகரக்கட்டை வேணும். நான் கூட பரவாயில்ல தம்பி, வார்த்தைக்கு வார்த்தை ஒன்னதான் அண்ணே அண்ணன்னு சொல்லி கொலாய்ச்சா. சரி விடுறா, அடுத்த பீஸ் மாட்டாம போயிரும்.
அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ஸ்டாஃப் ரூம் எங்க இருக்கு?
பா என்ன அழகு. டேய் உன் தங்கச்சி அப்படிலாம் பார்க்க கூடாது. ஏண்டா வர பொண்ணெல்லாம் எனக்கு தங்கச்சின்னு சொல்றதுக்கு ஒரு காவி வேஷ்டி வாங்கி கொடு, பேசாம சாமியாரா போயிடுறேன்.
வாவ், என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர்கள் கொட்டிய அழகு. டேய், எதுக்குடா உதைச்ச? அவ உங்களுக்கு தங்கச்சி மாதிரி, தங்கச்சி கிட்ட போய் இப்படி ஒரு பாட்டு பாடுற, அதான் உதைச்சேன். எது தங்கச்சியா? டேய், உனக்கு தான் இந்த லவ்வுக்கு இவெல்லாம் செட் ஆகாதுல அப்படின்னு யார் சொன்னா? இது வரைக்கும் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த பொண்ணையும் பார்க்கல, ஆனா இப்ப பாத்துட்டேன்.
ஹலோ, உங்களை தான் ஸ்டாஃப் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
நீ ஃபர்ஸ்ட் இயர் தானே, வந்ததும் கிளாஸ் ரூம் கேட்காம ஸ்டாஃப் ரூம் கேக்குற? ஹலோ மேடம், நீங்க காவியா தானே? புதுசா ஜாயின் பண்ணிருக்கிற தமிழ் ப்ரொஃபசர், am I correct? என்னது தமிழ் ப்ரொஃபசரா? டேய் மச்சான், உன் காதல் கனவுல வந்ததுமே இந்த கணக்கு வாத்தியார் கழுத்துக்கு போட்டான்டா. டேய், நீ வேற கடுப்பு கிளப்பாத. மேடம், ஸ்டாஃப் ரூம் தானே, வாங்க நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க சார்.
இப்ப எதுக்கு ரெண்டு பேர் பல்ல காட்டுறீங்க? இல்ல மச்சான், ப்ரொஃபசர்னு தெரியாம டக்குன்னு எங்களுக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டியா, அதான் சிரிப்பு வந்துருச்சு. இதோட உன் காதல் கனவை குழி தோண்டி புதைச்சிரு. எங்களுக்கு தெரியும், நீ மூடு.